நாம் எல்லோருமே எந்த ஒரு பலனை விரும்புகிறோமோ, எப்பேற்பட்ட சாஸ்வதமான அதிகமான சுகத்தை விரும்புகிறோமோ அந்த ஒரு சுகம், அப்பேற்பட்ட ஒரு சுகம் இருக்கா? உண்மையிலேயே அந்த மாதிரி இருக்கா? இப்போ நமக்கு கிடைக்கலை, ஆனாலும் உண்மையிலே இந்த மாதிரி ஒரு சுகம் என்கிறது இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கு. அந்த ஒரு சுகத்தை அடைவதற்கு மனிதனுக்கு தகுதி இருக்கு. ஆனா அதுக்கு வேண்டிய ஒரு முயற்சியை நம்ம செய்யணும். நாம் எல்லாரும் பண்ண வேண்டி இருக்கு. அப்பேற்பட்ட ஒரு சுகம், அதிகமான சாஸ்வதமான ஒரு சுகம் என்ன இருக்கோ, எந்த விதமான துக்கம் இல்லாத, கொஞ்சம் கூட துக்கம் இல்லாத ஒரு அதிகமான சுகம் என்கிறது ஒண்ணு இருக்கு. அந்த சுகத்துக்கு தான் சாஸ்திரங்கள்ல மோட்சம் அப்படின்னு சொல்லுவார். மோட்சம் அப்படின்னா என்ன என்று கேட்டால் விடுதலை. எதிலிருந்து விடுதலை அப்படின்னு கேட்டால் எல்லா துக்கங்களிலிருந்து விடுதலை. தான் இந்த விடுதலை என்கிற அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய சப்தத்தை இங்கே சொல்லுவார், மோட்சம் அப்படின்னு சொல்றார். இப்பேற்பட்ட ஒரு மோட்சம் நமக்கு கிடைக்கணும் என்றால் அதுக்கு முயற்சி பண்ணணும்.